ஹாய் மக்களே, நைட்டு கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முந்தி பால் பாயாசம் வச்சு சாமிக்கு முருகருக்கு படைச்சிட்டு பூஜையெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நான் வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பீன்ஸு இதெல்லாம் போட்டு சிம்பிளாக சாம்பார் வைக்கலாம், அப்படியே தோசை சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி காலையில் வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி ஒருத்தங்க எனக்கு வந்து டிஎம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்ட செகண்ட்லேருந்து ஏகப்பட்ட பேர் ஃபோன் கால்ஸு, மெசேஜு, கமெண்ட்டு அவ்வளோ பேர் எனக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உண்மையிலே எனக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இதை வந்து யாரும் தப்பாக எடுத்துப்பாங்களோ அப்படின்னு தான் நான் நினச்சி பயந்துகிட்டே இருந்தேன். பட் உங்களோட சப்போர்ட்டை பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. வீடியோ போட்ட செகண்டில் வெளிநாட்டிலேருந்து கூட கால் பண்ணி பேசினாங்க, வாட்ஸ்அப் காலில் பேசினாங்க. அக்கா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நாங்கள் இருக்கோம், அவங்க யார் உங்களுக்கு அப்படி மெசேஜ் பண்ணது, நீங்கள் அவங்களோட ஐடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து அவங்கள பழி வாங்கணும் அப்படிங்கிறது என்னோடய நோக்கம் கிடையாது. யாரையுமே யாரும் சீப்பாக பேசக்கூடாது, இகழ்ச்சியாக நினைக்கக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோடய தாட்டு. எதுக்குன்னா இப்போ நான் வந்து பிரிஸ்காக இதை வந்து வெளியில் சொல்லிட்டேன். ஆனால் நிறைய பேர் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது, மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க, ரொம்ப பயந்து பயந்து ஒவ்வொரு விஷயமும் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ நான் சொல்லியிருக்கேன், அதே மாதிரி மற்றவங்க கிட்ட யாராவது இந்த மாதிரி பேசுனாங்கன்னா அவங்களும் தைரியமாக வெளியில் வந்து பேசணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோடய தாட்டு. ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ரெகுலராக கொடுங்க. இப்போ வந்து சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறமா தோசை சுடணும். சாம்பார் வச்சுட்டேன், அப்புறமா தோசை. நான் வந்து விறகடுப்புலேயே அதிகமாக யூஸ் பண்ணுறது என்னென்னா, குளிர், நல்ல குளிர் இருக்குது. நமக்கு வந்து தீ போட்டுகிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இன்றைக்கி வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தீங்க. ஒரு சில ஃபோன் வந்து என்னால் அட்டன் பண்ண முடியல. என்னென்னா கடையில் பிஸ்னஸையும் பார்த்துட்டு வர கமாண்டுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணியிருக்கேன். நிறைய கமாண்டுக்கு வந்து என்னால் ரிப்ளை பண்ண முடியல. ஸோ சாரி. ஏன்னா கடையில் பிஸ்னஸையும் பார்க்கணும், ஃபோன் அட்டன் பண்ணணும், கமாண்டுக்கு ரிப்ளை பண்ணி யாருன்னா மெசேஜ் பண்ணி தான் அவங்களையும் பார்க்கணும். எனக்கு என்னென்னா யார் கால் பண்ணாலும் எடுத்து பேசிடணும், அவங்கள வந்து வெயிட் பண்ண வைக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய தாட்டு. ஸோ மிஸ் கால் வந்து கிடந்துச்சுன்னா நான் வந்து மறுபடியும் எல்லாருக்குமே திருப்பி திருப்பி நான் பேசிட்டு தான் இருக்கேன். இப்போது சமையல் முடிஞ்சு எல்லோரும் சாப்பிட்டாங்க. பாத்திரத்தை விளக்கிட்டு அப்படியே நம்ம கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை வந்து விளக்க ஆரம்பிச்சிட்டேன். பாத்திரம் வந்து இன்றைக்கி அவ்வளோவா ஒன்றும் அழுக்காகலைங்க, கம்மியாக தான் அழுக்காயிருந்துச்சு. ஏன்னா அத்தை அப்பப்போ வேலையெல்லாம் முடிச்சிருவாங்க. ஸோ இப்போ கிச்சனை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா கிச்சனையும் கூட்டி விட்டுட்டு அப்புறமா சாப்பிட்ணும். எல்லோரும் சாப்பிட்டாங்க. எனக்கு வந்து சோறு சாம்பார், சாம்பார் மட்டும்தான். சாம்பார் இருந்தாலே போதும், நான் சாப்பிட்ருவேன். தயிர் வந்து நைட்டு சாப்பிடாதீங்க அப்படின்னு அதுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால் நைட்டு வந்து தயிரை அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை வந்து ரெகுலராக எங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. குட் நைட் மக்களே.